இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் குடும்பங்கள் என்ன செய்வதென்று அறியாமல் உள்ளதாகவும், அரசு அவர்களை மீட்டுக் கொடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி நிச்சயம் இதில் தீர்வு காண்பார் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
காரைக்கால் மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து சிறைபிடிச்சு வச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி 15 பேரை சிறைப்பிடிச்சிருக்காங்க. அது போக இன்னும் ஒரு 20 பேர் மேல சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அவங்க குடும்பத்தை, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நாங்கள் போய் விசாரிக்கும் போது உண்மையாக அவங்க மன வேதனையிலையும் அவங்களுக்கு என்ன நிலைமையில் இருக்காங்கிறது அவங்க ஃபேமிலிக்கு தெரியல. அவங்க குழந்தைங்கெல்லாம் அழுதுட்டு எப்போ அப்பா வருவாங்கங்கிற நிலைமையில் இருக்காங்க. இந்த ஆம்பளைங்க போய் மீன் பிடிச்சாதான் அவங்க வாழ்வாதாரமே இன்னைக்கு நம்பி இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளோட கவர்மெண்ட் வந்து இதுக்கு இம்மீடியட்டா ஆக்ஷன் எடுத்து அவங்கள மீட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம். அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவி செஞ்சு நம்ம ஸ்ரீலங்கா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதில் இன்வால்வ் ஆகி இது வந்து ஒரு நல்ல ஒரு தக்க ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் மனமார்ந்து தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். அந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சீக்கிரம் ஒரு விடிவு காலம் வரணும். இவங்களோட வாழ்வாதாரமும் இன்க்ரீஸ் பண்ணணும். இது பெர்மனெண்ட்டாக ஒரு சொல்யூஷன். சின்ன வயசுலேருந்து நம்ம மீடியாவில் பார்த்துட்டே இருக்கோம். எப்போ பார்த்தாலும் மீனவர்கள் வந்து இந்த மாதிரி கடலுக்கு போகிறாங்க, அந்த காத்தடிச்சு இது பண்ணிடுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வாக கொடுப்பாங்க. இன்னைக்கு பிரதமர் மோடிஜி இருக்காரு. கண்டிப்பாக இந்த மாதிரி மக்களுக்கு இம்மிடியேட்டா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையில நாங்கள் இன்னைக்கு அவங்க சந்திச்சு அவரோட ஆறுதலை கூறி வந்திருக்கோம். கண்டிப்பா நம்ம நாட்டு பிரதமர் இதில் இன்வால்வ் ஆகி கண்டிப்பா அவரை மக்களை வந்து மீட்டெடுத்து கொடுக்கணுங்கிறது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.